Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம ரெண்டு பேரும் கன்வின்ஸ் ஆகிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த தாத்தா கிட்ட சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் நம்ம ரெண்டு பேரையும் பார்க்குறதுக்காக இங்கே வரேன்னு சொல்லியிருக்காருன்னு. தேவையில்லாமல் அம்மா கோவப்பட்டால் தாத்தாவை ஏதாவது சொல்லிட்டா நல்லா இருக்காது. அம்மா கொஞ்சம் சமாதானம் ஆகுற வரைக்கும் இப்போதைக்கு வேண்டான்னு சொல்லிடுங்க தாத்தா கிட்ட. நான் வேணால் ஃபோன் பண்ணி பேசுகிறேன்னு. அதெல்லாம் சரியாக வராது, அவர் நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு நினச்சதில் தாத்தா தான் ஃபஸ்ட்டு க்யூவில் நிற்கிறாரு. அதனால நம்ம ரெண்டு பேரும் வேணால் வீட்டுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு காவேரி வேண்டாம் அப்படி தான் யோசிக்கிறாங்க. ஆனால் ராகினி தான் ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க. விஜய் ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணும்போதாக இருக்கட்டும், மற்ற எல்லா டைம்லேயுமே இவ்வளோ வெறுப்பேற்றுனாங்க அப்படின்ட்டு நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு காவேரி சொல்லிடுறாங்க. சாரதா கிட்ட போய் சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டு வராங்க. ராகினி பயங்கரமாக வயிறு எரிஞ்சு கடுப்பாயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெண்ணிலா விஜய் கிட்ட வந்து விஜய் விஜய்னு சொல்லி கையை பிடிக்கும்போது காவேரி பொசசிவ் ஆகுறாங்கங்கிறத விஜய் ரசிக்கிறாரு. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குது அப்படின்னு ராகினிக்கும் தெரிஞ்சிருச்சு. இதை சாரதா கிட்ட போட்டு கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு தெரியாமல் உங்கள் பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழணும்னு ஆசைப்படுறாங்க. ராகினியே சொல்கிறான்னா இதில் வேற ஏதோ விஷயம் இருக்குது, அவ முன்னாடி நம்ம ஏன் காவேரியை விட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு விஜய் கூட கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போது நம்ம விஜய் ஏற்கனவே பிளான் பண்ணபடி காவேரி ஆஃபீஸோட எம்டி ஆக்குற ப்ராசஸ்க்கு மூவ் பண்ணிட்டாரு. இதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரி சைடில் எல்லாமே ஓகே. இனி ராகினியோட ஒவ்வொரு விஷயங்களும் வெளியே வரப்போகுது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, எந்த மாதிரி சுவாரஸ்யம் வரப்போகுதுன்னு.